சோக் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா மூணு தடவை களைஞ்சிட்டு கொஞ்சம் வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் செப்பரேட்டர் மாதிரி வச்சு வேக விட போகிறேன். இதை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வச்சுட்டு பார்த்து எடுத்து பார்க்கலாம். குக்கரில் வந்து இப்போ அடியில் தண்ணி ஊற்றி இன்னொரு பாத்திரத்தில் பாசிப்பயிறு போட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிருந்தேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஏன் டைரெக்டாக போடலைன்னா டைரெக்டாக போட்டால் குழஞ்சிரும், ஈவன் ஒரு விசிலில் கூட குழஞ்சிரும். அதனால தான். இது பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. ஸோ இதை வந்து தண்ணி இல்லாமல் வடிச்சிடணும். வடிச்சிட்டு தாளிக்க வேண்டியது தான். தாளிச்சிடலாம். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்து பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். மிளகா வத்தல் உங்களுக்கு கிடைக்கிற மிளகாயை பொறுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டால் போதும். இது வெடிக்கட்டும்.